Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 24-8-2024 ஆவணி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வில் காணப்படக்கூடிய சிக்கல் தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படுவது மனதில் தெளிவையும் சந்தோஷத்தையும் தரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல நாள் இன்றைய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். சுபவிரய பிராப்தம் அதிகரிக்கக்கூடிய நாள். வரவுக்கு மீறிய செலவுகள் காணப்படக்கூடிய நாள். அது சந்தோஷ செலவுகளாக காணப்படுவது. குடும்பத்தில் நிம்மதி. இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுங்கள். கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? உறவு முறையை கெடுத்து விட்டால் பிறகு எப்படி கைகூடும்? எனவே மனம் அழுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நல்ல நாள். பொருள் சேர்க்கைக்கு உண்டான உத்தரவாதம், பண வரவுக்கு உண்டான உத்தரவாதம், பழைய கடன்களை பைசல் செய்வதற்கு உண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுத்தும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்குன்று நன்மைகளும் அனுகூலமும் காணப்படக்கூடிய நாள். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம். வியாபாரத்திலிருந்து சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். இது நாள் வரை கேலி செய்தவர்களே உங்களிடத்திலிருந்து சரண்டர் ஆகக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பெற்றோர் பெரியோருக்கு ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. பெற்றோர் பெரியோர் நீண்ட நாட்களாக உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவார்கள். பெரிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்கு உண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய சிம்மம் ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ அந்த சந்திராஷ்டிரம் நெகட்டிவாக வேலை செய்யவில்லை. குடும்பத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு, குடும்பத்தில் உறவினர்கள் தலையீடு, நண்பர்கள் தலையீடுவதனால் ஏதாவது ஒரு குழப்பமும் மன நிம்மதியற்ற தன்மையும் ஏற்படும். குடும்ப விஷயம் என்றால் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை சுற்றி கொள்ளக்கூடிய கன்னியாராசிக்காரர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். துணை அல்லது துணைவியார் பயணங்கள் அனுகூலத்தை தரும். உள்ளூர் பயணம் வெளியூர் பயணம் அனுகூலத்தை தரும். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். புதிய முயற்சிகள் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். தைரியம், தன்னம்பிக்கை. எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் அனுகூலம் காணப்படும். செல்வாக்கு கூடக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் தொடங்கலாம் என்றால் தைரியமாக தொடங்கலாம். கூட்டு தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கணும் என்று நினைக்கக்கூடிய விருச்சகத்திற்கு பம்பராக இருக்கக்கூடிய நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீரும். தொலைதூரத்திலிருந்து பிள்ளைகளை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். உறவு முறையில் அனுகூலம் காணப்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம், சந்தோஷத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறக்கூடிய அமைப்பு. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய விஷயங்கள் லாபத்தையும் சந்தோஷத்தையும் ஏற்றத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை காணக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். உறவுகளுக்குண்டான பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. புதிய முயற்சிகள் ஏற்றத்தை தரும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் டக்கென்று நல்ல முடிவுகள் காணப்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் பெறும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஜெயத்தையும் சந்தோஷத்தையும் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நன்மை.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம். உதவிக்கு எதிர்பார்த்தவர்கள் அதற்குண்டான அனுகூலமான காலகட்டம். குடும்பத்தில் மட்டும் சிறிது கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு மாதிரி பதட்டம் இருந்த அமைப்பு மாறும். தேகாரோக்கியத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வது நன்மை. தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், பயணங்கள் சார்ந்த விஷயம் நன்மை. பெரிய மனிதர்கள், வயதில் பெரியவர்கள் எல்லாம் சிறிது கவனமாக இருக்கக்கூடிய நாள் என்பதை கும்பராசிக்காரர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இளம் வயதை சார்ந்தவர்களுடைய தொழில் அமைப்பு ஏற்றத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய நாள். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பயம் நீங்கும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தரவாதத்துடன் எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் மனதிற்கு இதம், குடும்பத்திற்கு சந்தோஷம் என்று எல்லா விதத்திலையும் ஏற்றத்தை பெறக்கூடிய நல்ல காலகட்டம். லாபம் அனுகூலம் காணப்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.